அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கலைச்சொல். அதாவது இப்போ டிஎன்பிஎஸ்சியில் new syllabus வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் கூடிய கலைச்சொற்கள் மட்டும் தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். கலைச்சொற்கள் மட்டும் தான் பார்க்க போகிறீங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கலைச்சொற்கள் ப்ளஸ் பிறமொழி சொற்களை தமிழ் படுத்துக, இதையும் சேர்த்து ஒரே வீடியோவாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஐடியா பண்ணிட்டேன். இது என்ன சார் பிறமொழி சொற்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவதுங்க கலைச்சொற்கள் அப்படின்னா புக் பேக்கில் வந்து ஒரு பத்து பத்து எட்டு எட்டு இப்படி கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் தான் நீங்கள் கலைச்சொற்கள் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் புக்குக்குள்ளேயும் சில கலைச்சொற்கள் இருக்கும், புக்குக்குள்ளேயும் சில பிறமொழி சொற்கள் இருக்கும். அதையும் சேர்த்து கொடுத்துட்டேன் ஒரே வீடியோவில். ஸோ ரெண்டு டாப்பிக்கை படித்த மணிக்கே உங்களுக்கு வாய்ப்பு போகும். எப்படி சார் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நைன்த்து புக் படிச்சிங்கன்னா இந்த ஃபோர்த் யூனிட்டில் ஜெராக்ஸ், அப்புறம் அதுக்கு தமிழ் இன்னொரு பேர் சீரோகிராஃபி, அந்த மணிக்கு தமிழ் கொடுத்துருப்பாங்க. இப்போ டெரகோட்டனா சுடுமண் சிற்பங்கள், இது ஒரு சொல். இது வந்து வெளியே புக் அவுட் அவுட் சைடில் இருக்காது, புக்கு இன்சைடில் தான் இருக்கும். ஸோ அதனால தான் வந்துட்டு புக் பேக் அதான் இருக்காது, புக்குக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அதனால தான் வந்துட்டு அந்த மணிக்கு இருக்கிறதும் நான் எடுத்து கொண்டு வந்துட்டேன். அப்படின்றப்ப உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகும். உதாரணமாக சொல்லணும்னா இப்போ சிக்ஸ்த்து புக்கில் வந்துட்டு இந்த பணத்தாள், கரன்சி, பணத்தாள், டிமாண்ட் டிராஃப்ட், வரைவோலை, இதெல்லாம் புக் பேக்கில் வந்து கலைச்சொற்கள் இருக்காது. ஆனால் அந்த வணிகம் அப்படின்ற பாடத்தில் பத்து மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கூட நான் மிஸ் பண்ணாமல் சேர்த்து எடுத்து வந்திருக்கேன். ஸோ ஒன்று விடாமல் இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு எயித்துக்கு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து உறுதியாக வருங்க. இந்த ஒரு வீடியோ வந்து அஞ்சு கொஸ்டின் உறுதி எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அவ்வளோ நல்லாவும் ஒன்று கூட விடாமல் புக் பேக்கை மட்டும் எடுத்தோம்னா வந்து பெரிய விஷயம் இல்லைங்க, புக்குக்குள்ளே சேர்த்து எடுத்து வந்திருக்கேன். அதனால் எதுவுமே மிஸ் பண்ணாமல் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணிட்டு பார்க்க ஆரம்பிங்க. புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ் வந்து தமிழ் இலக்கணம் ரிலேட்டடாக நம்ம போட்டுட்ருக்கோம். சிக்ஸ்த்து டு டென்த்துங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த்து டு எயித்து மட்டும் பார்க்குறோம். நைன்த்து டென்த் தனி ஒரு video, plus one plus two தனி ஒரு வீடியோ. சிக்ஸ்த்து பார்த்துடலாமா? கிளாக் வாய்ஸ் அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா வலஞ்சுழி அப்படின்னா என்னது? இந்த அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதான் கிளாக் வாய்ஸ், வலஞ்சுழி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆன்டி கிளாக் வாய்ஸ்னால் இடஞ்சுழி, அதாவது இப்படி எழுதுறது, இப்படி, இதான் வந்து இடஞ்சுழி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இன்டர்நெட் எல்லாருக்கும் தெரியும், இணையம். ஓகே, வாய்ஸ் சர்ச், இப்போ எல்லாமே கூகுளில் வாய்ஸ் சர்ச் தான் பண்ணுறோம். ஸோ வாய்ஸ் சர்ச் அப்படின்னா அது குரல் தேடல், குரலால் சர்ச் பண்ணுறது. சர்ச்னா தேடல், வாய்ஸ் சர்ச்னா குரல் தேடல், அவ்வளோதான். சர்ச் இன்ஜின் அப்படின்னா என்னது? சர்ச்னா என்னது? இப்போ தான் சொன்னோம் தேடல். அப்போ இன்ஜின்னா பொறி, அப்போ சர்ச் இன்ஜின் அப்படின்னா தேடுபொறி. டச் ஸ்க்ரீன், இப்போ எல்லாமே மொபைலாக வச்சுருக்கோம். டச் ஸ்க்ரீன் வச்சுக்கோம். டச்னா தொடுறது நமக்கு தெரியும், ஸ்க்ரீன்னா திரை, அதுவும் தெரியும். ஸோ இதுவும் ஈஸி, தொடுதிரை. அதனால் இதை படிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. அடுத்து ஃபேஸ்புக் அப்படின்னா முகநூல், ரொம்ப முக்கியம் பார்த்துக்கோங்க. ஃபேஸ்புக் அப்படின்னா என்னது? முகநூல். அடுத்து வாட்ஸ்அப் அப்படின்னா புலனம். வாட்ஸ்அப்னா என்னது? புலனம். ஆப் அப்படின்னா செயலி. ஆப் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, வாட்ஸ்அப் ஒரு ஆப்பு, ஃபேஸ்புக் ஒரு ஆப்பு, கேமரா ஒரு ஆப்பு, ஸோ எல்லாமே ஒரு ஆப். ஸோ ஆப் அப்படின்னா செயலி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அடுத்து கான்டென்ட் அப்படின்னா கண்டம், ஆசியா கண்டம், அமெரிக்க கண்டம், ஐரோப்பா கண்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, ஸோ ஆஸ்திரேலியா கண்டம்னு. ஸோ கண்டென்ட் அப்படின்னா கண்டம் அப்படின்னு சொல்லி அர்த்தம்.
கிளைமேட் அப்படின்னா தட்ப வெப்பநிலை. இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருக்குல்லப்பா அப்படின்றோம். கிளைமேட்னா என்னது? தட்ப வெப்பநிலை அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. வெதர்னா என்னன்னா வானிலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது ரெண்டுமே குழப்பம், ஸோ பார்த்துக்கோங்க. வா வெதர்னா வானிலை. மைக்ரேஷன் அப்படின்னா வலசை. மைக்ரேஷனா என்னது? வலசை போதல் அல்லது வலசை சொல்லுவாங்க. அதுக்கடுத்து ஷாக்னச்சரி அப்படின்னா புகலிடம். நம்மளே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சாலும் பார்த்தா பார்த்துக்கோங்க. அதாவது நீங்கள் படிக்கிற, அதாவது வேலை பார்த்துட்டு இருக்கப்ப, வாக்கிங் போகிறப்ப ஏதோ ஒரு டைம் வந்து நீங்கள் காதால் கேட்டாலே போதும், இதை உட்காந்து படிக்கணும் கிடையாது. நான் அவ்வளோ தெளிவாக சொல்லி கொடுத்துறேன் அதுலேயே. சாக்னச்சரி அப்படின்னா புகலிடம் அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. கிராவிஷ்னல் ஃபீல்டு அப்படின்னா புவி ஈர்ப்பு புலம். கிராவிஷ்னல் ஃபீல்டுனா என்னது? புவி ஈர்ப்பு புலம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இன்டெலிஜென்ஸ்னால் நுண்ணறிவுங்க. அப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் என்னது? செயற்கை நுண்ணறிவு. இப்போ எல்லாரும் இப்போ ட்ரெண்டிங்காக ஏஐ மாடல், ஏஐஏன்னு சொல்கிறாங்களே, ஸோ ஏஐனா இதான் செயற்கை நுண்ணறிவு. சூப்பர் கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டர்னா கணினி, அப்போ சூப்பர்னா மீத்திறன் கணினி, அவ்வளோதான். சேட்டலைட் எல்லாருக்குமே தெரியும். சேட்டலைட்னா என்னது? செயற்கைக்கோள், ஈஸி தான். இன்டெலிஜென்ஸ் இப்போ தான் பார்த்தோம், நுண்ணறிவு. அடுத்து இருபது பிரைமரி ஸ்கூல் அப்படின்னா தொடக்கப்பள்ளி. இது பிரைமரி ஸ்கூல்னா தொடக்கப்பள்ளி. இருபத்தி ஒன்று தான் எஜுகேஷன் அப்படின்னா கல்வி. எஜுகேஷன்னா என்னது? கல்வி. ஹையர் செகண்டரி அப்படின்னா ஹெச்எஸ்சின்னு சொல்லுவாங்க. டுவெல்த்து எக்ஸாம் வந்து ஹெச்எஸ்எஸ்சி அப்படின்னு போடுவாங்க. அப்படின்னா என்னன்னா ஹையர் செகண்டரி ஸ்கூல், அதாவது மேல்நிலை பள்ளி. ப்ளஸ் டூ எக்ஸாம் வந்து ஹெச்எஸ்சின்னு தான் சொல்லுவாங்க. டென்த் எக்ஸாம் எஸ்எஸ்எல்சின்னு சொல்லுவாங்க. அதான். அடுத்து ஸ்கூல் அப்படின்னா பள்ளிக்கூடம், தெரிஞ்ச விஷயம். லைப்ரரினா நூலகம், ஈஸி. எஸ்கலேட்டர் அப்படின்னா மின் படிக்கட்டு. இது கொஞ்சம் பாருங்கோங்க. எஸ்கலேட்டர் அப்படின்னா என்னது நண்பர்களே? மின் படிக்கட்டு. அடுத்து லிஃப்ட் அப்படின்னா மின் தூக்கி. லிஃப்ட்னா என்னது? மின் தூக்கி. நம்ம லிஃப்ட் இருக்குல்ல, லிஃப்ட்டுக்கு வந்து தமிழில் வந்து மின் தூக்கின்னு பேருங்க. இமெயில் அதாவது மின் அஞ்சல். அதாவது இமெயில்னா என்னது? மின் அஞ்சல். காம்பேக்ட் டிஸ்க், காம்பேக்ட் டிஸ்க்கு அதாவது சிடி. முதல்ல கேஸ் இந்த சிடியில் தான் வந்து படம் பார்ப்போம் எல்லாருமே. சின்ன இப்போ வந்து மேக்ஸிமம் இதெல்லாம் இல்லை, ஃபஸ்ட்டு இதெல்லாம் படம் பார்ப்போம். ஒரு சிலவங்க வீட்டில் தான் அதெல்லாம் இருக்குது. ஸோ குறுந்தகடு இந்த வட்டமாக இருக்கும்ல, படம் பார்க்க தெரியும் எல்லாத்துக்கும். மேக்ஸிமம் வீட்டில் இப்போ வந்து அழிஞ்சிருச்சு. இப்போலாம் மொபைல்லே பார்த்துட்றாங்க, பென்ட்ரைவில் ஏற்றி பார்த்துட்றோம். ஸோ அதனால் குறுந்தகடு. இ லைப்ரரி அப்படின்னா லைப்ரரினா நூலகம். அப்போ இ லைப்ரரினா என்னது? மின் நூலகம், அவ்வளோதான். இ புக்ஸ், புக்ஸ்னால் நூல். ஸோ இ புக்ஸ்னால் மின் நூல், ஈஸி நண்பர்களே. புக்ஸ்னால் நூல், இ புக்னா மின் நூல். மேகசின்னா இதழ்கள். ஸோ இ மேகசின்னா மின் இதழ்கள். இவ்வளோ ஈஸின்னு பாருங்களேன். Welcome அப்படின்னா நல்வரவு. Welcome welcome அப்படின்றோம்ல, ஸோ welcome அப்படின்னா நல்வரவு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ரெடிமேட் ட்ரெஸ், நம்ம எல்லாரும் இப்போ எல்லாமே மேக்ஸிமம் தச்சு போடுறதெல்லாம் யாருமே போடுறது கிடையாது. ரெடிமேட் ட்ரெஸ் தான் யூஸ் பண்ணுறோம். ரெடிமேட் ட்ரெஸ்னால் என்னது? ஆயத்த ஆடை. ஸ்கல்ப்சர் சிற்பங்கள். ஸ்கல்ப்சர்னா என்னது? சிற்பங்கள்.
மேக்கப், எல்லாரும் மேக்கப் பண்ணுவோம், மேக்கப் பண்ணுறோம்ல. மேக்கப்னா தமிழ் என்னது? ஒப்பனை. ஓகே நண்பர்களே, ஒப்பனை அப்படின்னு சொல்லி அர்த்தம். சிப்ஸு, சிப்ஸுனா சில்லுகள். இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸா சிப்ஸ் சிப்ஸ்னு சொல்கிறோம்ல, அது சில்லு சில்லாக இருக்கும், அதனால தான் நம்ம சிப்ஸுனே சொல்கிறோம். ஆனால் இந்த சிப்ஸ் வந்து இதை குறிக்காதுங்க. அந்த என்ன சொல்கிறது, நம்ம செல்லு மொபைலில் சிப்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த சிப்ஸை குறிக்கும் இது வந்து. ஓகேவாங்க, சிப்ஸுனா சில்லுகள் அர்த்தம். டிஃபன், அதாவது காலையில் டிஃபன், மதிய டிஃபன் அப்படி, சி சாரி காலை டிஃபன் நைட் டிஃபன் சொல்லுவோம்ல. ஸோ டிஃபன் அப்படின்னா என்னன்னா சிற்றுண்டி. ஓகேவா, சிற்றுண்டி. ஸ்நாக்ஸுன்னு கேட்டாங்கன்னா சிற்றுணான்னு வந்துடும். டிஃபன் கேட்டாங்கன்னா சிற்றுண்டின்னு வரும். காமோண்டிட்டி அப்படின்னா என்னது? பண்டம். சிஓஎம்எம்ஓ எம்எம்ஓடிஐடி கண்டம், சி சாரி பண்டம். வாயேஜ் அப்படின்னா கடற்பயணம். ஓயேஜ் அப்படின்னா கடற்பயணம். ஃபெர்ரைஸ் அப்படின்னா ஃபெர்ரைஸ் பயண படகுகள். ஃபெர்ரைஸ்னால் என்ன நண்பர்களே? பயண படகுகள். என்டர்பியூரர் அப்படின்னா தொழில் முனைவோர். செவன்த்து ஜிகே கூட இந்த கொடுத்துருப்பாங்க இந்த வேர்டை. என்டர்பியூனர்னா என்டர்பிரூனியர் அப்படின்னா தொழில் முனைவோர். ஹெரிடேஜ் அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா பாரம்பரியம். ஹெரிடேஜ் அப்படின்னா என்னது? பாரம்பரியம். அடுல்ட்ரேஷன் அப்படின்னா கலப்படம். அடுல்ட்ரேஷன் அப்படின்னா கலப்படம். லைக் பண்ணால் பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. கன்சியூமர் அப்படின்னா யார்? நுகர்வோர். கன்சியூமர் கோர்ட்னு சொல்லுவாங்க அப்படின்னா நுகர்வோர் நீதிமன்றம் அப்படின்னு அர்த்தம். மெர்ச்சாண்ட் அப்படின்னா வணிகர். மெர்ச்சாண்ட் அப்படின்னா வணிகர். பேட்ரியோட்டிஸ்ம் அப்படின்னா என்னன்னா நாட்டுப்பற்று. பேட்ரியோட்டிஸ்ம்னா நாட்டுப்பற்று. லிட்ரேச்சர் இலக்கியம். ஆர்ட் கேலரி, கேலரினா என்னது? கூடம். ஆர்ட்னா கலை. ஸோ ஆர்ட் கேலரினா கலைக்கூடம் என்பது சரியான விடை நண்பர்களே. நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா மெய்யுணர்வு. நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படின்னா மெய்யுணர்வு. அடுத்து ட்ரஸ்ட்டு அப்படின்னா அறக்கட்டளை, இது தெரிஞ்ச விஷயம்தான். வாலண்டியர் அப்படின்னா என்னென்னா தன்னார்வலர். தன்னார்வலர் அவங்கள தான் வாலண்டியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜூனியர் ரெட் கிராஸ் அப்படின்னா ஜூனியர்னா இளம், ரெட்டுனா சிவப்பு, அதான் செஞ்சு குறிக்கும். கிராஸ் அப்படின்னா சிங், அதாவது மொத்தமாக சேர்த்து பார்த்தோம்னா இளம் செஞ்சிலுவை சங்கம். ஜூனியர் ரெட் கிராஸ் அப்படின்னா இளம் செஞ்சிலுவை சங்கம். ஸ்கவுட்ஸ் அண்டு கைட்ஸ், ஸ்கூலில் வந்து ஸ்கவுட் வந்து இருக்கும்ல, ஸோ ஸ்கவுட்ஸ் அண்டு கைட்ஸ் அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா சாரண சாரணியர். ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் அப்படின்னா கேட்டாங்கன்னா சாரண சாரணியர். சோசியல் ஒர்க்கர், சோசியல்னா சமூகம் தெரியும், ஒர்க்கர்னா பணியாளர். ஸோ சோசியல் ஒர்க்கர்னா சமூக பணியாளர். ஹியூமானிட்டி அப்படின்னா என்னது? மனிதநேயம். உனக்கெல்லாம் ஹியூமானிட்டி இல்லைன்னு கேட்பாங்கல்ல, ஏதாவது ஒரு இது பண்ணாட்டி. ஸோ ஹியூமானிட்டின்னா என்னது? மனிதநேயம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். மெர்சி அப்படின்னா கருணை. மெர்சினா கருணை. டிரான்ஸ்பிளனேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. டிரான்ஸ்பிளனேஷன்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. நோபல் பிரைஸ் அப்படின்னா என்னது? நோபல் பரிசு. நோபல்னா நோபல் பரிசு பதிலாக ப்ரைஸ், அவ்வளோதான். லாரி அப்படின்னா நண்பர்களே சரக்குந்து. இதோட சிக்ஸ்த்து வந்து முடியுது, அதாவது சொல்கிறேன் உங்களுக்கு. லாரி அப்படின்னா சரக்குந்து. சரிப்பா, சிக்ஸ்த்து முடியுன்றப்ப இதெல்லாம் என்னப்பா கேட்குறீங்களா? அதாவது சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிறது கலைச்சொற்கள் அறுபது தாங்க, அதோட முடிஞ்சுச்சு.
இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புக்குக்குள்ளே இருக்கும். இந்த கம்ப்யூட்டர், காலிங் பெல் இதெல்லாம் இங்கிலீஷில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுவும் இங்கிலீஷ் வேர்ட்ஸ் தான், இதையும் தமிழ் படுத்துங்க தான் அதில் இருக்கும். அதான் நிறைய பேர் உங்களுக்கு வந்து கலைச்சொற்கள் வேறு வீடியோஸ்லாம் பார்த்தா கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இதுவும் கலைச்சொற்கள் தமிழில் தான் வரும். புரியுதாங்க? கம்ப்யூட்டர் தமிழில் கணினி. காலிங் பெல் அப்படின்னா என்னது? அழைப்பு மணி. மிஷின் அப்படின்னா இயந்திரம். ரோபோ அப்படின்னா இயந்திர மனிதன். கரன்சி நோட் நான் சொன்னேன்ல, இதெல்லாம் வந்து புக்குக்குள்ளே இருக்கும், இதுவும் கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள். பேங்க் அப்படின்னா வங்கி. செக் அப்படின்னா காசோலை. டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரைவோலை. டிஜிட்டல் மின்னணு மையம். டிஜிட்டல்னா என்னது? மின்னணு மையம். டெபிட் கார்டு அப்படின்னா பற்று அட்டை. கிரெடிட் கார்டு அப்படின்னா கடன் அட்டை. இது வந்து குழப்பம், நல்லா படிச்சுக்கோங்க. ஆன்லைன் வணிகம் அப்படின்னா ஆன்லைன் வணிகம்னா இணையதள, அதாங்க ஆன்லைன் ஷாப்பிங் நினைக்கிறேன். ஸோ இணையதள வணிகம் வரும், கொஞ்சம் இடம் இடம் மாறிடுச்சு. ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம் நண்பர்களே. இ காமர்ஸ் அப்படின்னா என்னென்னா மின்னணு வணிகம். இ காமர்ஸ் அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா மின்னணு வணிகம். ஈனாலே மின் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சிக்ஸ்த்து முடிஞ்சு நண்பர்களே, செவன்த் வந்து வந்தாச்சு பாருங்கள். மீடியா அப்படின்னா என்னது? ஊடகம். மீடியா அப்படின்னா ஊடகம், சோசியல் மீடியான்னு சொல்கிறோம்ல, அப்போ சமூக ஊடகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மேகசின் அப்படின்னா என்னென்னா பருவ இதழ். மேகசின்னா பருவ இதழ். லிங்குஸ்டிக்ஸ் மொழியியல். லிங்குஸ்டிக்ஸ்னா மொழியியல். பப்பரெட்டி பொம்மலாட்டம். பப்பரெட்டினா பொம்மலாட்டம். அடுத்து போனாலஜி ஒலியியல். ஃபோனில் ஒலி தானே கேட்கும். ஸோ போனாலஜினா ஒலியியல். ஆர்த்தோகிராஃபி எழுத்திலக்கணம். ஆர்த்தோகிராஃபினா என்னது? எழுத்திலக்கணம். ஜேர்னலிசம் அப்படின்னா இதழியல். ஜேர்னலிசம் அப்படின்னா இதழியல். அதாவது நம்மளே மீடியானா ஊடகம், ஜேர்னலிசம்னா இதழியல், மேகசின்னா இதழ், ஞாபகம் வச்சுக்கோங்க. டயலாக் உரையாடல். டயலாக் அப்படின்னா உரையாடல். ஐஸ்லாண்ட் தீவு. தீவுனா என்னது? ஐஸ்லாண்டு. பேராபிள் உவமை. உவமைனா பேராபிள். நேச்சுரல் ரிசோர்ஸ் இயற்கை வளம். இயற்கை வளம்னா நேச்சுரல் ரிசோர்ஸ். ஜங்கிள் அப்படின்னா காடு. காடுனா ஜங்கிள், யாரும் ஃபாரஸ்ட்னு போட்டுறக்கூடாது. Wild animals sorry wild animals அப்படின்னா என்னது? வன விலங்குகள். அனிமல்ஸ்னால் விலங்குகள் தெரியும்பா, வில்ட் அனிமல்ஸ் அப்படின்னா வன விலங்குகள். ஃபாரஸ்ட்ரி அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா வனவியல். ஃபாரஸ்ட்ரி அப்படின்னா என்னது? வனவியல். ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் அப்படின்னா வன பாதுகாவலர். ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் அப்படின்னா வன பாதுகாவலர். பயோடைவர்சிட்டி, அதாவது பயோடைவர்சிட்டினா பல்லுயிர் மண்டலம். பயோடைவர்சிட்டினா என்னது? பல்லுயிர் மண்டலம். பேலட் அப்படின்னா கதைப்பாடல். பேலட் அப்படின்னா கதைப்பாடல். எலோக்சன் பேச்சாற்றல். கரேஜ் துணிவு. எலோக்சன் பேச்சாற்றல், கரேஜ் துணிவு, யூனிட்டி ஒற்றுமை, சாக்ரிஃபைஸ் தியாகம். சாக்ரிஃபைஸ்னால் தியாகம், தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஸ்லோகன் அப்படின்னா முழக்கம். ஸ்லோகன் அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா முழக்கம். ஸ்லோகன்னா முழக்கம் நண்பர்களே. பொலிட்டிக்கல் ஜீனியஸ், பொலிட்டிக்கல்னா அரசியல், ஜீனியஸ்னால் மேதை. நீ என்ன பட்டப்படிப்பு வச்ச ஜீனியஸ் அப்படின்னும்ல, ஸோ மேதை.
ஈக்குவாலிட்டி அப்படின்னா சமத்துவம். ஈக்குவாலிட்டினா என்னது? சமத்துவம். லைட் ஹவுஸ் அப்படின்னா கலங்கரை விளக்கம். லைட் ஹவுஸ்னால் கலங்கரை விளக்கம். ஹார்பர் துறைமுகம். ஹார்பர்னா துறைமுகம், ஈஸி தான். ஓசன்னா பெருங்கடல். ஸ்ட்ரோம் அப்படின்னா புயல். ஸ்ட்ரோம்னா புயல், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓசன்னா பெருங்கடல் மேக்ஸிமம் தெரிஞ்சது தானே. மரைன் டெக்னாலஜி, மரைன்னா கப்பலை குறிக்கும் நண்பர்களே, ஓகேவா? ஸோ மரைன் டெக்னாலஜி அப்படின்னா கப்பல் தொழில்நுட்பம். டெக்னாலஜினா தொழில்நுட்பம். ஸோ கப்பல் தொழில்நுட்பம். அடுத்து சாய்லர் அப்படின்னா மாலுமி. சாய்லர் அப்படின்னா என்னது? மாலுமி. கேப்டன் சொல்லுவாங்க, மாலுமி தான் வரும். ஸோ பார்த்துக்கலாம். மரைன் கிரியேச்சர் அப்படின்னா கடல்வாழ் உயிரினம். மரைன் கிரியேச்சர்னா என்னது? கடல்வாழ் உயிரினம். ஆன்கர் அப்படின்னா நங்கூரம். ஆன்கர்னா யார்? நங்கூரம். சப்மரைன் அப்படின்னா மரைன்னா கப்பல் குறிக்கும் சொல்லணும்ல, சப்மரைனா நீருக்குள்ளே முழுகும் கப்பல். ஸோ சப்மரைன் நீர் மூழ்கி கப்பல். ஸ்கிப் யார்ட் அப்படின்னா ஸ்கிப்னா கப்பல் தானே. ஸோ ஸ்கிப் யார்ட் அப்படின்னா கப்பல் தளம். சம்மர் வெக்கேஷன், இது எல்லாருக்கும் தெரியும், கோடை விடுமுறை. வெக்கேஷன்னா விடுமுறை. ஸோ சம்மர்னா கோடை. ஸோ கோடை விடுமுறை. மாரல் அப்படின்னா நீதி. அந்த ஒரு கதை சொல்கிறாங்கன்னா அந்த கதையோட மாரல் என்னப்பா, இந்த கதையோட நீதி என்னப்பான்னு கேட்போம்ல. ஸோ மாரல் அப்படின்னா என்னன்னா நீதி அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. சைல்ட் லேபர் அப்படின்னா குழந்தை தொழிலாளர். சைல்ட்னா குழந்தை, லேபர்னா தொழிலாளர். ஸோ குழந்தை தொழிலாளர். யூனிஃபார்ம் அப்படின்னா சீருடை. டிகிரினா பட்டம். கைடன்ஸ் அப்படின்னா வழிகாட்டுதல். லிட்ரேசி அப்படின்னா கல்வி அறிவு. லிட்ரேசி அப்படின்னா கல்வி அறிவு. டிசிப்ளின் ஒழுக்கம். டிசிப்ளின்னா சுத்தமாக இருக்கிறது கிடையாதுங்க, டிசிப்ளின்னா ஒழுக்கம். நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறது, நிறைய பேர் தெரியாது இது. டிசிப்ளின்னா எல்லாமே சுத்தமாக தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஒரு டிசிப்ளின் கேட்போம்ல. ஸோ ஒழுக்கம் தான் கரெக்டான வேர்டு. கிரியேட்டர் அப்படின்னா படைப்பாளர். கிரியேட்டர்னா படைப்பாளர். ஆஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா அழகியல். ஆஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல். ஸ்கல்ப்சர் சிற்பம். ஸ்கல்ப்சர்னா சிற்பம். மேலே பார்த்தோமோ இதே போல். ப்ரெஸ் அப்படின்னா பெயிண்ட் அடிக்கணும் ப்ரெஸ்ஸு. ஸோ அதனுடைய பேர் என்ன கேட்டிங்கன்னா தூரிகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்டிஸ்ட்னா கலைஞர். ஆர்டிஸ்ட் பொதுவாக வெறும் ஆர்டிஸ்ட் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் கலைஞர் தான் குறிக்கணும். கலைஞர்னா என்ன கலைஞர்? அந்த படம் வரைகிறவங்க ஆர்டிஸ்ட் தான். ஏதாவது ஒரு வேலை பார்ப்பாங்க, அதாவது நிறையா இது விளையாட்டு ஒரு கலைஞர், ஏதாவது கலை இருக்கும்ல. ஸோ விளையாடுறவங்கள ஒரு கலைஞர் தான் சொல்லுவாங்க ஒரு கிட்டத்தட்ட பாதியில். அதுக்கடுத்து கார்ட்டூன் அப்படின்னா கருத்து படம். சின்ன பிள்ளைங்களாம் வந்து கார்ட்டூன் பார்ப்பாங்களே, அதோடைய கருத்து இருக்குமா அந்த இதில். ஸோ அதனால கார்ட்டூன்னு சொல்கிறாங்களா நம்மளே, தெரிஞ்சுக்கோங்க. இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா என்னது? கல்வெட்டுக்கள். இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா என்னதுன்னா கல்வெட்டுக்கள். கேவ் பெயிண்டிங்ஸ் குகை ஓவியங்கள். கேவ் பெயிண்டிங்ஸ் அப்படின்னா குகை ஓவியங்கள். மனுஸ்கிரிப்ட்ஸ் கையெழுத்து படிகள். மனுஸ்கிரிப்ட்ஸ் அப்படின்னா கையெழுத்து படிகள். அடுத்து மாடர்ன் ஆர்ட் நவீன ஓவியம். மாடர்ன் மாடர்னா நவீன, ஆர்ட்னா ஓவியம். ஸோ நவீன ஓவியம். சிவிலைசேஷன் அப்படின்னா நாகரிகம். இந்து சிவிலைசேஷன் சிலபஸில் இருக்கும்ல. ஸோ அப்படின்னா சிவிலைசேஷன் என்னது? நாகரிகம். அக்ரிகல்ச்சர் அப்படின்னா வேளாண்மை, எல்லாருக்கும் தெரியும். ஃப்ளோக்ளோர் அப்படின்னா நாட்டுப்புறவியல். ஃப்ளோக்ளோர்னா நாட்டுப்புறவியல். ஃப்ளோக்ளோர் நாட்டுப்புறவியல். பொயட் கவிஞர். பொயட் அப்படின்னா கவிஞர்.
போயம்னா கவிதை, போயட்னா கவிஞர், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹார்வெஸ்ட் அப்படின்னா அறுவடை, ஹார்வெஸ்ட்னா அறுவடை. பட்டி, அதாவது பட்டி அப்படின்னா நெற்பயிர். இர்ரிகேஷன் அப்படின்னா என்னென்னா நீர்ப்பாசனம். இர்ரிகேஷன்னா என்னது? நீர்ப்பாசனம். கல்டிவேஷன் பயிரிடுதல், கல்டிவேஷன் அப்படின்னா பயிரிடுதல். ஃபாரினர் அப்படின்னு வச்சுக்கோங்க நம்மளே, அயல்நாட்டினர், ஃபாரின்காரங்களா, ஃபாரின் போகிறேன்னா ஃபாரின்னா என்னது? அயல்நாடு, அவ்வளோதான். வெளிநாடுன்னு நான் போட்டக்கூடாது, அயல்நாடு தான் சரியான வார்த்தை தமிழில். அக்ரானமி அப்படின்னா உளவியல், அக்ரானமினா உளவியல். அப்ஜெக்டிவ் குறிக்கோள், அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம் தான் டிஎன்பிஎஸ்சி வைக்கிறாங்க. ஸோ குறிக்கோள், அது ஞாபகம் வச்சுக்கோங்க, கொள் குறிக்கோள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கம்யூனிசம்னா பொது உடைமை, இது தெரிஞ்ச விஷயம். பாவர்ட்டி அப்படின்னா வறுமை, பாவர்ட்டினா என்னது? வறுமை. வெல்த்து செல்வம், வெல்த் அப்படின்னா செல்வம். ஓகேவா நண்பர்களே? ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா உனக்கு தான் என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா கடமை என்பதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெசிப்ராசிட்டி அப்படின்னா ஒப்புரவு நெறி, ரெசிப்ராசிட்டி அப்படின்னா ஒப்புரவு நெறி. ஆம்பிஷன் லட்சியம், ஆம்பிஷன் அப்படின்னா லட்சியம், உங்களுடைய லட்சியம் என்னது? எக்ஸாம் பாஸ் பண்ணுறது. நெய்பர் அப்படின்னா அயலவர், நெய்பர் அப்படின்னா அயலவர். கோட்ஸி அப்படின்னா நற்பண்பு, கோட்ஸி அப்படின்னா நற்பண்பு. ரிலீஜியன் சமயம், இது வந்து எல்லாம் தெரிஞ்ச விஷயம். பிலாசபினா தத்துவம், பிலாசபி பேசாதீங்கடா அப்படின்லாம் இப்போ டீசெண்டாக சொல்கிறோம் எல்லாத்தையும். ஸோ பிலாசபினா தத்துவம். அடுத்து சிம்பிளிசிட்டினா எளிமை, சிம்பிளிசிட்டியை க கூட்டாதன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ சிம்பிளிசிட்டினா என்னது? எளிமையாக இருக்கிறது, அவ்வளோதான். இன்டெகிரிட்டினா என்னது? நேர்மையாக இருக்கிறது. சிம்பிளிசிட்டினா எளிமையாக இருக்குதுப்பா, இன்டெகிரிட்டினா நேர்மையாக இருக்கிறது. ஸோ சின்சியாரிட்டினா வாய்மை, உண்மையாக சின்சியராக கண்ட ஒரு விஷயத்தில் அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ சின்சியர்னா வந்து என்ன கேட்டிங்கன்னா வாய்மை, உண்மையாக இருக்குதுன்னு அர்த்தம். வாய்மைனா உண்மை நடத்துங்க, ஓகேவா? உண்மையை குறிக்கும். சேரிட்டினா ஈகை. ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க, முக்கியம்தான். சேரிட்டினா ஈகை. டிக்னிட்டி அப்படின்னா கண்ணியம், டிக்னிட்டி அப்படின்னா கண்ணியம். பிரியச்சிங் அப்படின்னா என்னது? உபதேசம். பிரியச்சிங்னா உபதேசம். டாக்ட்ரைன் அப்படின்னா கொள்கை, டாக்ட்ரைன் அப்படின்னா கொள்கை. அஸ்ட்ரானமி அப்படின்னா வானியல், அஸ்ட்ரானமினா என்னது? வானியல், வானியல் நண்பர்களே, அஸ்ட்ரானமி வானியல். டைக்ளாசிக் லாங்குவேஜ் இரட்டை வழக்கு மொழி. இதைத்தான் நான் சொன்னேன். இந்த டைக்ளாசிக் லாங்குவேஜ் என்பது ஸ்கூலுக்கு அந்த புக்குக்கு வெளியே இருக்காது. இரட்டை வழக்கு மொழி இது புத்தகத்துக்கு உள்ளே இருக்கும். ஸோ இதைத்தான் நான் சொன்னேன். புக்குக்குள்ளே இருக்கிறத நம்ம எடுத்து வச்சிருக்கோம். மிச்சவங்க யார் வச்சிருக்காங்கன்னு தெரியாது, வேணா செக் பண்ணி பாருங்கள். நம்ம அவ்வளோ நல்லா வச்சிருக்கோம். ஸோ இரட்டை வழக்கு மொழி ஒன்று கூட விடாமல். ஸோ அவ்வளோதான் மொழி. சிக்ஸ்த்து செவன்த்தில் மட்டும் நூற்றி ஐம்பத்தஞ்சு இருக்குது, எயித்து கம்மியாக தான் இருக்கும். ஆர்டிகுலேட்ரி பொனெட்டிக்ஸ் ஒலி பிறப்பியல். ஆர்டிகுலேட்ரி பொனெட்டிக்ஸ் அப்படின்னா என்னது? ஒலி பிறப்பியல்.
அடுத்து வவ்வல்னா உயிரொலி ஈஸி, கான்ஸ்டன்ட்னா மெய்யொலி, இதுவும் ஈஸி. வவ்வல்னா உயிரொலி, கான்ஸ்டன்ட்னா மெய்யொலி. லெக்சிகோகிராஃபினா அகராதி இயல், லெக்சிகோகிராஃபினா அகராதி இயல். நசல் கான்ஸ்டன்ட் சவுண்டு அப்படின்னா மூக்கொலி, நசல் கான்ஸ்டன்ட் சவுண்டு அப்படின்னா மூக்கொலி. போன் ஒளியன், போனாலஜினா ஒளியியல், போன் அப்படின்னா ஒளியன், ஞாபகம் வச்சுக்கோங்க. எபிகிராப்னாலும் கல்வெட்டு, இன்ஸ்கிரிப்ஷன்னாலும் கல்வெட்டு. பிக்டோகிராப்னா சித்திர எழுத்து, சிந்துவெளி மக்கள் சித்திர எழுத்தை பயன்படுத்த படித்தோம்ல, ஸோ பிக்டோகிராப்னா சித்திர எழுத்து. ட்ரைப்ஸ் அப்படின்னா பழங்குடியினர், ட்ரைப்ஸ்னா பழங்குடியினர். ரிட்ஜ் அப்படின்னா மலைமுகடு அல்லது ரைட்ஜ் அப்படி கூட சொல்லுவாங்க. ஸோ ரைட்ஸ் அல்லது ரிட்ஜ் அப்படின்னு கேட்டாங்கன்னா மலைமுகடு. பிளைன் அப்படின்னா சமவெளி, பிளைனாக இருக்குப்பா அப்படின்னா அது சமவெளிப்பா, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ லோக்கஸ்ட் அப்படின்னா வெட்டுக்கிளி, லோக்கஸ்ட்னா வெட்டுக்கிளி. லியோபென்னா சிறுத்தை, லியோனா சிறுத்தை, ஓகேவாங்க. லியோபேட் அப்படின்னா சிறுத்தை, லோக்கஸ்ட் அப்படின்னா வெட்டுக்கிளி. வேலி அப்படின்னா பள்ளத்தாக்கு, வேலி அப்படின்னா என்னது? பள்ளத்தாக்கு. திக்கட் புதர், புதற்குள்ள வந்தால் திக்குமுக்கு தெரியாமல் தானே இருப்போம். ஸோ புதர்னா திக்கட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பட்டு மொட்டு, பட்டுனா மொட்டு. டிசீஸ் அப்படின்னா நோய், டிசீஸாக நோய் தெரியும் எல்லாத்துக்குமே. சைடு எஃபெக்ட்னா பக்க விளைவு, இதுவும் தெரிஞ்ச விஷயம். ஹெர்ப்ஸ்னா மூலிகை, ஹெர்ப்ஸ் அப்படின்னா மூலிகை. ஆன்டிபயோட்டிக் அப்படின்னா நுண்ணுயிர் முறி, ஆன்டிபயோட்டிக் அப்படின்னா நுண்ணுயிர் முறி. மில்லட்ஸ் அப்படின்னா சிறுதானியங்கள், மில்லட்ஸ்னால் என்னது? சிறுதானியங்கள். ஜீன் அப்படின்னா மரபணு, அதாவது ஜீன்னா என்னது? மரபணு. ஸோ ஆடிட் ஆடிட்டர் அப்படின்னா பட்டய கணக்கர், ஆடிட்டர்னா பட்டய கணக்கர். ஸோ அலர்ஜினா என்னது? எனக்கு இது அலர்ஜிப்பா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வாமை. அலர்ஜினா ஒவ்வாமை. பங்க்சுவேஷன் அப்படின்னா நிறுத்தற்குறி, பங்க்சுவேஷன்னா நிறுத்தற்குறி. டிரான்ஸ்லேஷன் அப்படின்னா டிரான்ஸ்லேஷன், ஓகேவாங்க, மொழிபெயர்ப்பு. ஆர்னமெண்ட்னா அணிகலன், அணிகலன்னா என்னது? ஆர்னமெண்ட். பார்த்துடலாம். அவேர்னஸ் அப்படின்னா விழிப்புணர்வு, ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி உங்கள் அவேர்னஸே இல்லைடா அப்படின்னு சொன்னால் விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதுக்கப்புறம் டேலண்ட்டாக என்னது? திறமை, புரியுது எல்லாத்துக்குமே. கிராஃப்ட்ஸ் அப்படின்னா கைவினை பொருட்கள், கிராஃப்ட்ஸ்னால் என்னது? கைவினை பொருட்கள். நைட்டிங் அப்படின்னா பின்னுதல், நைட்டிங் அப்படின்னா பின்னுதல். ஃப்ளூட் அப்படின்னா புல்லாங்குழல், ஃப்ளூட் அப்படின்னா புல்லாங்குழல். ஹார்ன் அப்படின்னா கொம்பு, பஸ்லலாம் ஹார்ன் அடிக்கிறாங்களே அது கொம்பு மணி தான் இருக்கும் முன்னாடி, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஹார்ன் அப்படின்னா கொம்பு. ட்ரம் அப்படின்னா முரசு, ட்ரம் அப்படின்னா அது முரசு. ஆர்டிசியன் அப்படின்னா கைவினைஞர், ஆர்டிசியன் அப்படின்னா கைவினைஞர். பேஸ்கெட்ரி அப்படின்னா கூடை முடைதல், பேஸ்கெட் பால் விளாடுவாங்களே, ஸோ கூடை அந்த கூடைப்பந்து தான் சொல்லுவாங்க அதை. ஸோ பேஸ்கெட்ரினா கூடை முடைதல். ரைட் அப்படின்னா சடங்கு அல்லது ரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட் அல்லது ரிட்னா என்ன போடணும்? சடங்கு அப்படின்னு சொல்லி போடணும். த்ரெட்டு நூல், த்ரெட்டுனா நூல். ஸ்டிச் தையல், ஸ்டிச் அப்படின்னா தையல். லூம் தறி. ஃபேக்ட்ரி ஆலை, லூம் அப்படின்னா தறி, ஃபேக்ட்ரினா ஆலை. டெய்ரி ஃபார்ம் அப்படின்னா பால் பண்ணை, டெய்ரி ஃபார்ம்னா என்னது? பால் பண்ணை. டையிங் அப்படின்னா சாயமேற்றுதல், டையிங்னா சாயமேற்றுதல் நண்பர்களே. டேனிங் அப்படின்னா தோல் பதனிடுதல்னு வரும், இங்கே தோல் கொடுத்துருக்கேன். ஸோ தோல் பதனிடுதல் குறிச்சிக்கோங்க.
ரெடிமேட் ட்ரெஸ்னால் ஆயத்தாடை, சிக்ஸ்த்தில் இருந்துச்சுல. எக்யூஸ்ட்ரெயின் அப்படின்னா குதிரை ஏற்றம். எக்யூஸ்ட்ரெயின் அப்படின்னா என்னது? குதிரை ஏற்றம். சப்போர்ட் அப்படின்னா ஆதரவு. சப்போர்ட் பண்ணுப்பா, ஆதரவு கொடுங்கப்பா அப்படின்றது தான். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கப்பா, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆதரவு கொடுங்க, அதுதான் வந்து சொல்கிறது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. த ஹீரோ அப்படின்னா கதாநாயகன். டேக்ஸ் அப்படின்னா என்னது? வரி. சீஃப் மினிஸ்டர் அப்படின்னா என்னது? முதலமைச்சர். சீஃப் மினிஸ்டர் நிறையா இருப்பாங்க, ஆனால் சீஃப் மினிஸ்டர்ன்றது முதலமைச்சர் மட்டும்தான். விக்டோரி அப்படின்னா வெற்றி. சேரிட்டி அப்படின்னா அப்போ அதை பார்த்தோம் பார்த்தீங்களா, ஈகைன்னு பார்த்தோம். ஸோ இங்கே என்ன போட்டிருக்காங்க? தொண்டு. எது வந்தாலும் சரிதான் நண்பர்களே. இன்டெகிரிட்டி நேர்மை. இன்டெகிரிட்டினா நேர்மை. இது மூலம் பார்த்தோமோ இதே போல் இன்டெகிரிட்டினா நேர்மை. வாய்மைக்கு ஒன்று பார்த்தோம்ல, இன்டெகிரிட்டினா நேர்மைன்னு பார்த்தோம். வாய்மைக்கு என்ன பார்த்தோம்? டக்குன்னு ஞாபகம் மாட்டேதே. சரி ஓகே, இன்டெகிரிட்டினா நேர்மை பார்த்துக்கோங்க. சின்சியாரிட்டி, வாய்மைனா சின்சியாரிட்டி. அடுத்து சாயிண்ட் அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா ஞானி. சாயிண்ட் அப்படின்னா ஞானி. ரேஷ்னல் அப்படின்னா பகுத்தறிவு. ரேஷ்னல் அப்படின்னா பகுத்தறிவு. பிலாசபி தத்துவம். பிலாசபினா தத்துவம். ரீஃபார்ம் சீர்திருத்தம். ரீஃபார்ம்னா அதாவது ரீஃபார்ம்னா பாருங்களேன் சீர்திருத்தம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஜெக்டிவ்னா குறிக்கோள், இது ஆல்ரெடி பார்த்தாச்சு. யூனிவர்சிட்டினா பல்கலைக்கழகம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து நான் இன்னும் சொல்கிறேன், ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. புக்குக்குள்ளே இருக்கிறது இருக்கும், புக்குக்கு வெளியே இருக்கிறது இருக்கும். ஸோ நல்லா வந்து இதை அப்சர்வ் பண்ணிக்கோங்க. வீடியோ டவுன்லோட் கூட பண்ணி வச்சு ரெண்டு மூணு முறை காதில் கேட்டிங்கனாலே போதும், படிக்கணுன்ற அவசியமே கிடையாது. கான்ஃபிடென்ஸ் நம்பிக்கை. கான்ஃபிடென்ட்டாக இந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்பிக்கையாக நம்பி படிங்க, அதுதான் மேட்ரு. ஸோ அக்ரிமெண்ட் ஒப்பந்தம். அக்ரிமெண்ட்னா என்னது? ஒப்பந்தம். டாக்டரேட் அப்படின்னா முனைவர் பட்டம். கான்ஸ்டியூஷன்னா அரசியலமைப்பு. டாக்டரேட் அப்படின்னா முனைவர் பட்டம். கான்ஸ்டியூஷன்னா அரசியலமைப்பு. டபுள் ஓட்டிங், டபுள்னா இரட்டை தெரியும், ஓட்டிங்னா வாக்குரிமை. ஸோ டபுள் ஓட்டிங்னா இரட்டை வாக்குரிமை. ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் அப்படின்னா ரவுண்டுனா வட்டம், டேபிள்னா மேசை, கான்ஃபரன்ஸ்னால் மாநாடு. ஸோ ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்னால் வட்ட மேசை மாநாடு. அதுக்கப்புறம் மெம்பர்ஸ் ஆஃப் லெகிஸ்லேட்டிவ் அசம்பிளி, சட்டமன்ற உறுப்பினர். ஓகேவாங்க, மெம்பர்ஸ் ஆஃப் லெகிஸ்லேட்டிவ் உறுப்பினர் அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினர். டெரகோட்டா, தான் அந்த டெரகோட்டா இருக்குது பார்த்தீங்களா, புக்குக்குள்ளே இருக்கவே இருக்காது. ஸோ இது வந்து சாரி புக்கு பேக்கில் இருக்காது, அப்போ புக்குக்குள்ளே தான் இருக்குது. அதனால தான் புக்குக்குள்ளே இருக்கிறது நான் கவர் ஆகும்னு சொல்லியிருந்தேன். டெரகோட்டா அப்படின்னா என்னது? சுடுமண் சிற்பக்கலை. டெரகோட்டானா சுடுமண் சிற்பக்கலை. ஸோ நண்பர்களே, டெரகோட்டானா சுடுமண் சிற்பக்கலை, அவ்வளோதான் முடிஞ்சு. சிக்ஸ்த்து டு எயித்து அந்த புக்குக்குள்ளேருந்து இங்கிலீஷை தமிழ் படுத்துன்னு கேட்டாங்கன்னா ஒன்னோட மிஸ் பண்ணாமல் எழுதி கொடுத்துருக்கேன். ஸோ எல்லோரும் இன்ன வரைக்கும் பார்த்தவங்க ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் thank you.